Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான காமெடியான எபிசோட் வந்திருக்கு. முன்னாடி மாதிரி நம்ம சேனலில் வந்து வியூஸ் வந்து போகிறதில்ல. நீங்கள் பார்க்குற எல்லாரும் லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு அப்படியே வந்து கண்டினியூவாக வந்து வாட்ச் பண்ணுங்கள். சூர்யா வந்து ரொம்ப ஃபீலிங்காக வந்து ஒரு பக்கம் வந்து குழந்தைய வந்து எங்கடா தேடுறதுன்னு தெரியாமல் வந்து தடுமாற்றத்தில் தேடிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தீபா வீட்டை வந்து காட்டுறாங்க. அந்த பொண்ணுக்கு ஃபங்க்ஷன்லாம் வந்து வைக்கிறாங்க போல இருக்குது. அந்த பொண்ணு புடவையெல்லாம் கட்டி முடிச்சுட்டு அப்படியே ஸ்டேஜில் வந்து எல்லாருக்கும் வந்து வணக்கத்தை சொல்லிட்டு உட்காடுறாங்க. அப்போன்னு பார்த்து சந்தனம் குங்குமம்லாம் எல்லோரும் வந்து அப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த பொண்ணுக்கு. அப்போன்னு பார்த்து அந்த ரெண்டு பேரும் இருக்காங்களா, தாராவோட அசிஸ்டண்ட், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ எல்லோரும் வந்து ஃபங்க்ஷனில் ரொம்ப பிஸியாக இருக்காங்க, நம்ம இதான் சரியான சந்தர்ப்பமாமா, நம்ம வந்து கரெக்டாக வந்து காரியத்தை நவுத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, தீபா நீ எப்போம்மா வந்து கல்யாண சாப்பாடு வந்து போட போகிறேன்னு அங்கே இருக்கிறவங்களாம் வந்து கேட்குறாங்க. கூடிய சீக்கிரம் போட்டுடலாம், ஆனால் என்ன பண்ணுறது, ஆனால் என் பொண்ணு தான் வந்து இதுக்கெல்லாம் ஒத்துக்கவே மாட்டேங்கிறா, எப்போ பார்த்தாலும் படிப்பு ப்ரொமோஷன் சொல்லிக்கிட்டே இருக்கா, அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் எனக்கும் புரியலங்கிற மாதிரி சுற்றி இருக்கிறவங்களாம் யோசிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து பாப்பா எங்கடா இருக்குன்னு சொல்லி தூரமாக வந்து போய் பார்க்குறாங்க. பார்த்தா பாப்பா வந்து ரெண்டு பேர் கொஞ்சிட்டு இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கீங்களா, என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல அந்த அம்மா. இல்லை இல்லை சும்மா தான் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, குழந்தைய வந்து என்கிட்ட கொடுங்க, குழந்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி அந்த அம்மா மட்டும் வாங்கிட்டு போயிட்டாங்க. என்ன மாமா இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணுறாங்க. எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த குழந்தை தனியாக இங்கே வரும்ல, அப்புறம் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லும்போது குழந்தைய வந்து தனியாக வந்து திருப்பி தூங்க வச்சிடுறாங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பமாமா, நம்ம வேலையை வந்து சிறப்பாக வந்து முடிச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை கிட்ட வந்து போகிறாங்க. என்ன குழந்தை குட்டி பாப்பா சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. சரி சரி நீங்கள் சிரிச்சுக்கங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல அந்த ரெண்டு தாராவோட அசிஸ்டண்ட்டும். அப்போன்னு பார்த்து மேலே ஏதோ ஒரு ஒயர் வந்து தொங்கிட்டு இருக்கு போல இருக்கு. அதை வந்து ஒருத்தர் வந்து கையில் வந்து பிடிச்சிட்டாங்க. அப்படியே வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க அந்த ஒயரை பிடிச்சிக்கிட்டு. மாமா எதை பிடிக்க சொன்னால் எதையா பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கட்டை எடுத்து அந்த ஒயரை தூக்கி எரிஞ்சிடுறாங்க. ஒன்று அவரும் வந்து பொத்துன்னு கீழே விழுவுறாங்க. நான் இருக்கிற வரைக்கும் மாமா நான் உன்னை பத்திரமா வந்து பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அந்த மாமா வந்து காப்பாற்றுறதுக்கு போராடிட்டு இருக்காரு அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து குழந்தை வந்து சிரிச்ச முகமாக சிரிச்சிட்டு இருக்கு. ஒரு வழியாக அவங்க வந்து ஏஞ்சிட்டாங்க. என்ன மாமா இப்படி சொதப்புறியே, இப்போ காரியத்தை வந்து முடிச்சுட்டு நம்ம மாட்டு போயிருக்கலாம்ல, தாராக்கிட்டையும் ஹெவியான பேமெண்ட் வந்து வாங்கியிருக்கலாம், என்ன மாமா இப்படி சொதப்புறியே, தெரியாமல் மாப்பிள்ளை பிடிச்சிட்டேன், சரி வா நம்ம காரியத்தை வந்து முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து திருப்பி வந்துடுறாங்க நம்ம தீபா. என்னாச்சு நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கீங்க? இல்லை குழந்தைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதனால தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. அம்மா வந்து உங்களை ஃபங்க்ஷனில் காணும்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க, வாங்க போகலாம். என்னது இப்படி சொதப்புதே, சரி அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வெளில வந்து வந்துடுறாங்க. ஒரு பக்கம் அந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கிற பொண்ணுக்கு வந்து சத்து மாவு இதெல்லாம் வந்து கொடுக்கணுங்கிற மாதிரி ஃபங்க்ஷனில் வந்து ஒன்று வச்சுருக்காங்க போல இருக்குது. அதை வந்து எல்லோரும் வந்து அன்பாக பசமாக வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம தீபா தான் வந்து ஊட்டி விட்றாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் அவங்க அம்மா வந்து ஊட்டி விட்றாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு குழந்தையோட கையில் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பாப்பாவெல்லாம் யார்கிட்டையும் இந்த ஒப்படைக்கலாம் முடியாது, நம்மளே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து இருக்காங்க அந்த இடத்துல தீபாவோட அம்மா. அப்பன்னு பார்த்து இவங்க ரெண்டு பேரும் தாராவோட அசிஸ்டண்ட்டை வந்து இது மாதிரி வைக்க சொல்கிறாங்க. சத்தமாக ஊட்டி விட சொன்னோன்னே அதே மாதிரி அவங்க சந்தனத்தை வந்து கன்னத்தில் அப்ளை பண்ணிட்டு அதே மாதிரி சத்தமாக உருண்டியை வந்து ஊட்டி விடுறாங்க அந்த பொண்ணுக்கு. அப்படியே இங்கே வந்துடுறாங்க. என்ன மாமா என்ன பண்ணுறது, திருப்பி இவங்க எல்லாம் ஏமாறுவாங்க, கடைசி சந்தர்ப்பம், இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டே நம்ம காரியத்தை வந்து சிறப்பாக செஞ்சு முடிச்சிடலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம தாராவோட ரெண்டு அசிஸ்டண்ட்டும். என்னது நம்ம நினச்சது ஒன்றா இருக்குது, நடக்கிறது ஒன்றா இருக்குது, எப்படி இந்த இடத்த வந்து சமாளிக்க போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப திருப்பி வந்து ரூம்குள்ளே வந்து வச்சுருக்காங்க குழந்தைய. அப்பான்னு பார்த்து குடு குடுன்னு வந்து போகிறாங்க. பார்த்தா வாழைப்பழம் ஏதோ ஸ்லிப் ஆகிடுச்சு போல இருக்குது. அந்த இடத்துல யாரோ சாப்பிட்டு வாழைப்பழம் வந்து போட்டனால அதில் ஒருத்தவங்க காலடி வந்து எடுத்து வைக்கிறாங்க. உடனே வந்து கீழே வந்து சக்கிக்கிட்டே போகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கீழே வந்தோடனே அந்த குழந்தை வச்சிருக்கிற ரூம் பக்கம் தான் போகிறாங்க. அங்கே ஒரு கட்டில் இருக்குது. அந்த கட்டில் இடிச்சிட்டு இந்த மாதிரி கீழே ஒருத்தர் உழுவுறாப்புல. ஏற்கனவே அந்த ஒயரை பிடிச்சாங்கன்னு சொன்னல, அது வேற நபர், இது வேற நபர். உடனே வந்து மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை எப்படி ஆயிடுச்சு, உன்னை நான் காப்பாற்றுறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவரை காப்பாற்றுற முயற்சியில் வந்து இருக்காங்க. இது எல்லாம் தேவி குழந்தை அம்மா செய்கிற மாயாஜாலம் வேலை தான் இருந்துச்சு போல இருக்கு அந்த இடத்துல. செம்ம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த வாட்டி நம்ம ஏமாறக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் எந்திரிச்சிட்டு அப்படியே அந்த குழந்தைய தூக்கிட்டு கொல்லை பக்கமாக போக பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம தீபா வந்து பிடிச்சிடுறாங்க அவங்க ரெண்டு பேரையும். ஐயையோ இந்த அம்மா வேற பிடிச்சிருச்சு, என்ன செய்ய போகிறோம் ஏது செய்ய போகிறோம்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல தாராவோட ரெண்டு அசிஸ்டண்ட்டும். அவங்க யோசிச்சுட்டு இருக்கப்ப எங்கே குழந்தைய தூக்கிட்டு போகிறீங்க, எனக்கு குழந்தைன்னா ரொம்பவே பிடிக்கும், அதனால தான் கொல்லை பக்கத்துக்கு போயிட்டு சும்மா பேசிக்கிட்டு இருக்கலான்னு பார்த்தேன். அப்படிங்களா, முதல்ல குழந்தைய கொடுங்கன்னு சொல்லி தீபா வந்து வாங்கிடுறாங்க அந்த இடத்துல. அல்டிமேட் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரி இனிமேட்டு நம்ம இங்கே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளை முகத்தை வந்து பார்த்துருவாங்க, அதுக்கப்புறம் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, நம்ம எங்கேயாவது எஸ்கேப் ஆகிடுவோம், எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு எங்கே கொல்லை பக்கம் வழியாக போனீங்க, வாசல் பக்கம் வழியாக போங்க, நீங்கள் சாப்பிட்டு போகலையா, நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் வந்து அடிக்கடி தான் வைக்கிறீங்க, நானும் அப்பப்போ வந்துட்டு தான் இருக்கேன், ஆனால் என் வீட்டுக்காரர் இப்போ தான் ஃபோன் பண்ண, நான் இப்போ தான் வந்து சமைச்சு அவங்களுக்கு கொடுக்கணும், அதனால தான் சொன்னோன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து எஸ்கேப் ஆகிடுறாங்க. தீபாவும் பெருசாக வந்து கண்டுக்கல. அப்பன்னு பார்த்து நம்ம தீபாவுக்கு ஏதோ ஒரு லெட்ரு வந்து வருது. குழந்தைய எடுத்து அவங்க அம்மா கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. தீபா வந்து அந்த குழந்தைய வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கிறனால தான் தேவி அம்மா வந்து அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல அந்த லெட்டர் மூலியமாக வருது. இதை படித்து பார்த்தோன்னு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. தான் ப்ரொமோஷன்லாம் கிடச்சிருக்குல்லம்மா, கல்யாணத்தை வந்து கூடிய சீக்கிரம் வந்து பண்ணிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தீபாவோட சொந்தக்காரங்கெல்லாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாமே வந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் நடந்துடாது, நான் எப்போ நினைக்கிறேனோ அப்போ தானே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாய்ப்பு இருக்கும்போதே பயன்படுத்திக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்களாம் போகிறாங்க. உடனே வந்து தீபா வந்து இல்லைம்மா கூடிய சீக்கிரம் இன்னும் கொஞ்ச நாள் தாம்மா, என்னோடய அச்சீவ்மெண்ட்டை வந்து நிறைவு செஞ்சதுக்கப்புறம் தான் எனக்கு கல்யாணங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தீபா வந்து முடிவு பண்ணுறாங்க. மாறி வந்து நான் சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேங்கிற மாதிரி சொன்னோன்னே ஸ்ரீஜா ஒரு பக்கமும் ஆசினி ஒரு பக்கமும் ரொம்ப கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. மாறி எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தப்போ சாப்பாடு வேணான்னு சொன்னேன், நீ தான் வந்து இந்த வீட்டுக்கு என்னை திருப்பியும் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு எனக்கு பசிக்குதுன்னு தெரிஞ்சு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தல்ல, அதே மாதிரி தான் நானும் சொல்கிறேன், நீ சாப்பிடு, அது வேறு ஸ்ரீஜா இது வேறு ஸ்ரீஜா, என்னோடய குழந்தை என்கிட்டேருந்து பிரிஞ்சு போன மாதிரியே எனக்கு ஃபீலிங்காக இருக்குது, என்னால் நிம்மதியாக இருக்கவே முடியல. சூர்யா சார் வந்து என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் தான் என்னால் நிம்மதியாக சாப்பிட முடியும். ஹஸ்பண்டு சார் நிச்சயம் வந்து குழந்தையோடு வருவார், அதான் எனக்கு முழு நம்பிக்கையோடு இருக்கேன். அதான் நீ நம்பிக்கையோடு இருக்கல்ல, சாப்பிட வேண்டியதானு ஸ்ரீஜா வந்து ரொம்ப வந்து உரிமையாக வந்து அவங்க அக்கா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. திருந்திட்டாங்க நம்ம ஸ்ரீஜா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து தாராவும் சங்கரபாணியும் பார்த்துட்றாங்க. பாத்தியா இவளை வீட்டுக்குள்ளே விட்டதே தப்பு, இப்போ மாரி டீமுக்கு வந்து சப்போர்ட் ஆகிட்டா, இவளை எப்படா நான் வீட்டுக்குள்ளே இனிமேட்டு விட்டு வைப்பேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தாரா சும்மாரு இரு ஸ்ரீஜா, அக்கா முன்னாடி பர்ஃபார்ம் பண்ணி உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்காத, அமைதியாயிருமா அப்படின்னு சொன்னோன்னே ஸ்ரீஜா மட்டும் அமைதியாக இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சூர்யா வந்து வந்துடுறாங்க. ஹஸ்பண்டு சார் ஹஸ்பண்டு சார் சொல்லுங்கள் சார், என்ன ஆச்சு என்ன ஆச்சுங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. நம்ம மாதிரி நானும் ஏகப்பட்ட இடத்துல எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டோமா, ஆனால் க்ளூ எதுவும் கிடச்சிச்சான்னு பார்த்தா சத்தியமாக வந்து க்ளூ வந்து கிடைக்கவே இல்லை. எனக்கே வந்து பயமாக இருக்குது, நம்ம என்ன செய்ய போகிறோம் ஏது செய்ய போகிறோம்னு தெரியல, எனக்கே வந்து பாட்டமாக தான் இருக்குது. ஆனால் தேவியம்மா எப்படி இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்துடுவாங்க தான் நினைக்கிறேன், அதில் எனக்கு துளி கூட சந்தேகமே இல்லைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சூர்யா வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்ரீஜா வந்து பேசுகிறாங்க சூர்யா கிட்ட, அவங்க சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. நானும் சரி ஹாசினியும் சரி எத்தனையோ வாட்டி மல்லி கட்டி பார்த்துட்டோம், முடியல. நீங்கள் சூர்யா மாமா எப்படி இருந்தாலும் அக்காவை சாப்பிடுவீங்கன்னு ஸ்ரீஜா வந்து பாசமாக பேச.